Sri Lanka will call Platinum One a landmark. Only 70 will call it home. Because the address and where you live matters. Platinum One, the finest address in Colombo.
உலகளாவிய ரீதியில் இந்து ஆலயங்களில் இன்று திருவாதிரை சிறப்பு பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன.
கொழும்பு மாநகரில் புகழ்மிக்க சிவாலயமான கொச்சிக்கடை ஸ்ரீ பொன்னம்பல வாணீஸ்வரர் ஆலயத்தில் இன்று அதிகாலை முதல் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெருஞ்சோதியாக உலகமெங்கும் வியாபித்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் சிவபெருமானின் அருள் வேண்டி திருவாதிரை பூஜைகள் அனைத்து இந்து ஆலயங்களிலும் இடம்பெறுகின்றன. தில்லை அம்பலவாணன் ஆருத்ரா தரிசனம் பூண்டு அடியார்களுக்கு அருள் பாலிக்கும் அற்புத நாள் இன்றாகும். இன்றைய தினம் திருவெம்பாவை விரதம் நிறைவு பெற்று மார்கழி திருவாதிரை ஆரம்பமாகின்றது. சிவமூர்த்தியின் புண்ணிய நன்னாளாம் இன்றைய தினத்தில் ஆசால சீலராக அவனடி பாதம் பணிந்து வணங்கி எல்லாம் வல்ல எம்பெருமானின் அருள் பெறுவோமாக. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் களுவாஞ்சிக்குடி மாணிக்க பிள்ளையார் ஆலயம், பட்டிருப்பு சித்தி விநாயகர் ஆலயம் மற்றும் எருவில் அரசடி பிள்ளையார் ஆலயங்களிலும் திருவெம்பாவை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன.